ஹாய் காய்ஸ், வணக்கம். நான் ஜியோ தமிழ் எக்ஸ்ப்ளோரர். திருப்பதிக்கு இணையான ஒரு பெருமாள் கோவில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? திருச்சி மாவட்டம் துறையூரில் இக்கோவில் அமைந்துள்ளது. துறையூரிலிருந்து பெரம்பலூர் செல்லும் சாலையில் தென் திருப்பதி என அழைக்கப்படும் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவில் அடிவாரம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மிகவும் விசேஷமாக திருவிழா கோலம் பூண்டு காணப்படும். மலை மீது படியேறி செல்ல முடியாத பக்தர்களுக்கு வேன் வசதி உள்ளது. மலை மீது பைக், கார் போன்ற சொந்த வாகனங்களிலும் செல்ல முடியும். இப்பொழுது நாம் கோவிலின் அடிவாரத்தில் உள்ளோம். இங்கு பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு பெருமாளின் பாதத்தையும் வணங்கிவிட்டு நாங்கள் கருடாழ்வாரை வணங்கினோம். பின்பு மலை மீது எங்கள் பயணம் தொடங்கியது. சுமார் 1532 படிகளை கடந்தே பெருமாளை தரிசிக்க முடியும். இந்த கோவில் சுமார் 1000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. வரலாறு சிறப்பு மிக்க இந்த கோவில் கரிகால சோழனின் பேரன் காலத்தில் கட்டியதாக சொல்லப்படுகிறது. திருப்பதிக்கு இணையான கோவில் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. எனவே இக்கோவிலை தென்திருப்பதி என அழைக்கின்றனர். மலை மீது சென்று பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு நாங்கள் துறையூரின் இயற்கை அழகை ரசிக்க ஆரம்பித்தோம். பெருமாள் மலையானது பச்சை மலை மற்றும் கொல்லிமலைக்கு அருகே அமைந்துள்ளது. இந்த மலை மீது இருந்து பார்க்கும்போது துறையூரின் இயற்கை காட்சிகள் மிகவும் அழகாக இருந்தது. இந்த பெருமாள் மலைக்கு சென்ற அனுபவம் உங்களுக்கு உண்டா? கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி டிராவல் வீடியோவிற்கு என்ன ஃபாலோ பண்ணுங்க. பெருமாள் மலையின் முழு வீடியோ எங்கள் யூடியூப் சேனலில் உள்ளது. லிங்க் பயோவில் கொடுக்கப்பட்டுள்ளது.
வீரா ராஜ வீர சூரா தீர சூர வீரா சோழ வீர சீரா ஞான வாழ வாராய் வாகை சூட.